ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி மூன்றாம் தேதி, முக்கியமா நாளைய தினம் சனி பௌர்ணமி வந்திருக்கிறது. அதாவது எப்படின்னா, சனிக்கிழமையில ஒரு விஷயம், அது பௌர்ணமியாக இருக்கலாம், இல்ல அமாவாசையாக இருக்கலாம், முக்கியமா சொல்ல போனா பிரதோஷம், இது போன்ற விஷயங்கள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும். அதுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய பௌர்ணமிங்கிறது சனி பௌர்ணமியாக இருக்கிறது. முக்கியமா சொல்ல போனா இந்த ஒரு பௌர்ணமி நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சனி பௌர்ணமி நாளில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை மட்டும் எடுத்து சேர்த்து வைத்து விடுங்கள். நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில போதும்பா போதும்பா என்ற அளவுக்கு செல்வம் அசுர வேகத்துல உங்களுடைய வீட்டை தேடி வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான பௌர்ணமி நாளில் உங்களுடைய வீட்டுல நீங்க கல்லுப்போடு இந்த பொருளை சேர்த்து வைக்கும் போது அந்த மகாலட்சுமியோட அம்சம் உங்களுக்கு பொருந்தும். முக்கியமா அந்த மகாலட்சுமியோட வீட்டுல உங்களுடைய வீட்டுல வந்து தங்கிருவா. நீங்களே வெளியே போக சொன்னாலும் அவ போக மாட்டா. அப்படிப்பட்ட அந்த கடவுளுடைய மகாலட்சுமியோட தாயனுடைய சக்தி உங்களுடைய வீட்டுக்கு கிடைக்கும். தாயினுடைய சக்தி, மகாலட்சுமி தாயினுடைய சக்தி கிடைச்சிச்சு வீட்டுல அப்படின்னா சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் குரு பகவானுடைய மொத்த போதிலையும் நமக்கு கிடைக்கும். சனி பகவானுடைய அந்த தொல்லைகளிலிருந்து விடுபட்டு நம்ம சனி பகவானுடைய பெரும் ஆசீர்வாதத்தை பெற முடியும். அனைத்து தெய்வங்களுடைய உச்சபட்ச நம்மளுடைய வாழ்க்கையில சக்தியில நம்ம பெறுவோம். இப்படிப்பட்ட ஒரு நாளுக்காக நீங்க பல வருஷங்கள் காத்திருக்க வேண்டியிருக்குங்க மறுபடியும். ஏன்னா சனி பௌர்ணமிங்கிறது அவ்வளவு எளிமையா இருக்கக்கூடிய நாட்கள் கிடையாது. இது ரொம்ப விசேஷமான நாள். இப்படிப்பட்ட நாட்கள்ல நம்ம மகாலட்சுமியோட ஒரு பருவ வச்சு செய்யும் போது நம்மளுடைய வீட்டுல செல்வ கஷ்டங்கள் இருக்கும். முக்கியமா சொல்ல போனா இருக்கக்கூடிய பல நபர்களுடைய வாழ்க்கையில பண கஷ்டம் மேலும் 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 அதிகரிக்கிறது, தவிர குறைஞ்ச படா இல்லை. குடும்பத்தார்களால மன வேதனைப்படுறாங்க, குடும்பத்தார்களால தனிமைப்படுத்தப்படுறாங்க, குடும்பத்தார்களால ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கண்ணீர் விடுறது தான் இருக்காங்களே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படுவது கிடையாது. எந்த ஒரு மாற்றத்தை தேடி இவர்கள் தேடி ஓடினாலும் அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில கிடைச்சதும் இல்லை, அமையறதும் இல்லை. இவர்கள் இதனாலேயே ஒவ்வொரு நாளும் தன்னைத்தானே வருத்திக்கிட்டு தனக்குத்தானே எப்படின்னா மனசுக்குள்ள காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை தவிர்ப்பதற்கு இந்த ஒரு பௌர்ணமினால கட்டாயமா பயன்படுத்திக்கோங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயங்க. இந்த பௌர்ணமி நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ரொம்ப கஷ்டப்படணும் அவசியம் இல்லைங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதோடு இதை சேர்த்து தான் வைக்க போறீங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரி, இந்த ஒரு பௌர்ணமி நாளில், அதுவும் நூறு வருஷத்துக்கு வரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி நாளில் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பொருளை எடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஒரு அம்சம் பொருந்திய கல்லுப்போடு சேர்த்து வைக்க போறீங்க அப்படின்றத பத்தியும், அதை எப்படி செய்யணும், யார் செய்யணும் என்பதை பத்தியும் தெள்ள தெளிவான விளக்கத்தோடு இந்த ஒரு பதிவை பார்ப்போம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்க. முக்கியமா நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? சரி, இப்போ இந்த சனி பௌர்ணமி அப்படின்றது பௌர்ணமி நாளே அனைவருக்கும் தெரியும். சந்திர பகவானை வழிபடுவதற்கும் முக்கிய நாள். அது இல்லாம சனிக்கிழமை அப்படின்றது எல்லாருமே சொல்லுவாங்க என்னன்னா சனி பகவானை வழிபடுறதுக்குன்னு. சனிக்கிழமை இன்னொரு விஷயமும் இருக்குதுங்க, சனியோடு சேர்ந்து வரக்கூடிய, அதாவது சனி பகவானை வழிபடுறதும் சரி, இந்த நாட்கள்லயே நம்ம பெருமாளையும் அதிகமா வழிபடுவாங்க, சரிங்களா? சனி கிழமையில பெருமாளை வழிபடுறதும் ரொம்ப நல்ல விஷயங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள், அதாவது இரண்டு தெய்வங்களையும் வழிபடக்கூடிய நாட்களை கல்லுப்போடு மகாலட்சுமியோட அம்சம் பொருந்திய ஒரு பொருள் எடுத்து நீங்க ஒரு பரிகாரம் பண்றீங்கன்னா அந்த கடவுள் முழுவதுமாக உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பார். சரிங்களா? சரி, இப்போ நீங்க செய்ய வேண்டிய அந்த ஒரு பரிகாரம் என்னன்னு பார்க்கலாமா? முதல் விஷயம், இதை செய்யக்கூடிய நபர்கள் யார்? ஆண்கள், பெண்களா? இது ஒரு கேள்வி வந்துடும். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி தாராளமாக செய்யலாம். பரிகாரம்ன்றது இவங்க தான் செய்யணும் அவங்க செய்யணும்ன்றது கிடையாது. இதை விருப்பப்படுறவங்க, மனசுல உண்மையான பக்தி இருக்கிறவங்க எப்பனாலும் செய்யலாம், யாருனாலும் செய்யலாம், தப்பே கிடையாது. இதை எடுத்து செய்யக்கூடிய நபர்கள் சுத்தபத்தமா குளிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்ற கேள்வி வரும். முக்கியமா இதை நீங்க ரெண்டு விதமா நம்ம பரிகாரத்தை சொல்லப்போம், பிரிச்சு சொல்லுவோம். இந்த ஒரு பரிகாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இதை சுத்தபத்தமா இருக்கணும், குளிச்சிருக்கணும் அப்படின்றதுதான் தேவையில்லை. ஆனா மற்றொரு பரிகாரம் செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக சுத்தபத்தமா இருக்கணும், குளிச்சிருக்கணும். முக்கியமா அசைவ உணவுகளை சாப்பிட்டிருக்க கூடாது, தீட்டு போன்ற விஷயங்கள் இருக்கவும் கூடாது. அது மட்டும் அல்லாது முக்கியமா நீங்க உடலுறவு போன்ற விஷயங்களை ஈடுபட்டிருக்க கூடாது. இது எல்லாத்தையுமே தவிர்க்க வேண்டும். சரிங்களா? இது எல்லாத்தையுமே தவிர்த்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் நீங்க செய்ய முடியும். அதனால எந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு எளிமையானதாக இருக்குதோ அதை நீங்க செய்யலாம், தப்பே கிடையாதுங்க. இதுதான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதற்கு மாறாக இதை கூட செய்யலாம்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இதை யார் செய்யலாம்ன்றதை பார்த்தாச்சு, எப்படி செய்யலாம்ன்றதையும் பார்க்க போறோம். சரிங்களா? அதற்கு முன்பு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வச்சு செய்யலாமா சாமி? எங்க வீட்டில் நானும் என்னுடைய குழந்தைகள் மட்டும்தான் இருக்கும், எனக்கு இப்போ இந்த பீரியட் டைமா இருக்கு, நான் இதை பண்ணலாமா அப்படின்னு கேள்வி வரும். ஆஹ் இந்த நேரத்துல நீங்க இதை பண்ண முடியாதனால இதை உங்களுடைய குழந்தைகளை வச்சு தாராளமா பண்ண சொல்லலாம், தப்பு கிடையாது. அதனால யாருனாலும் பண்ண சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போ நீங்க பண்ணுவதற்கு தேவையான ஒரு விஷயம், இப்போ முதல் விஷயம் சொல்றேன். இது வந்து எல்லோருமே பண்ணலாம். குளிக்கணும், சுத்தமா இருக்கணும், யாருமே தேவை, எல்லோருமே பண்ணலாம். அது என்னன்னா, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு டப்பா இருக்கும். எல்லாருமே கல்லுப்பை டப்பால தான் போட்டு வச்சிருப்பாங்க. கல்லுப்பை வந்து என்னைக்குமே பாக்கெட்ல அப்படியே வைக்கிறது பழக்கம் கிடையாது. ஏன்னா அப்படி வைக்கும்போது அதனுடைய நீச்சு தண்ணி மாதிரி ஒரு மாதிரி தண்ணியா இதாகி இதாகும். அதை வந்து எல்லாருமே பா டப்பால போட்டு நீட்டா எப்பவுமே வச்சிருவாங்க சுத்தமா. அப்படிப்பட்ட அந்த கல்லுப்பு டப்பாலேயே நீங்க இதை வைக்க போறீங்க. இதுதான் முதல் விஷயம். இது எல்லாருமே செய்யலாம். சுத்தபத்தமா இருக்கணும், குளிக்க வேணும் தெரியல. இது நீங்க கல்லுப்பு இருக்கிற இடத்துல வச்சு செய்யுங்க, பூஜையில வச்சு செய்யணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் சொல்றது ரெண்டாவது பரிகாரம் பூஜையில வச்சு செய்ய வேண்டியது. இது முதல் விஷயம் வந்து நீங்க கல்லுப்பு டப்பா எங்க சமையல் இருக்குமா, சமையல வச்சு செஞ்சுட்டு அங்கேயே வச்சுலாம், தப்பு கிடையாது. சரி, இப்போ நீங்க கல்லுப்பு டப்பால வைக்க வேண்டிய அந்த பொருள் என்ன அப்படின்ற கேள்வி இருக்கும். இப்போ இந்த பொருட்கள் நம்ம சரியா சொல்லக்கூடிய பொருட்கள்ல எது உங்ககிட்ட இருக்கோ அதுல குறைஞ்சது ரெண்டு வைங்க போதுமானது. எல்லாமே வச்சா ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க, நல்ல விஷயம். அந்த தெய்வத்தினுடைய அத்தனை சக்தியும் உங்களுக்கு பெறும். அப்படி எல்லாமே நான் வைக்க முடியாதுங்க அப்படின்ற போது வெறும் இரண்டு பொருட்களையாவது வைக்க வேண்டியது கட்டாயமுங்க. சரிங்களா? முதல்ல கல்லுப்பு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு டப்பால முதல் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஏலக்காய். ஏலக்காய் நறுமணத்துக்கு மட்டும்தானுங்க அப்படின்னு சொல்லி கேள்வி வரும். ஏலக்காய் நறுமணத்தையும் தாண்டி வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கி நம்மளுடைய வீட்டுல நல்ல சக்திகளை ஊடுருவ செய்யக்கூடிய ஒரு பொருளாகவும் விளங்குகிறது இந்த ஏலக்காய் தான். இந்த ஏலக்காயில நீங்க எடுத்து வைக்கிறது மூலியமா வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரங்கள் பீடைகள் கூட அழிஞ்சிரும், நல்லதை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகவும் மாறும். அதனால ஒரு முழு மனசோட உங்களுடைய வீட்டுல இப்படிப்பட்ட இந்த ஏலக்காயை எடுத்து அதுல நீங்க மறக்காம மறந்துடாம சொல்றாங்க, இந்த பௌர்ணமி நாள் நாளை தினம் வருது பாத்தீங்களா, நாளை காலையில இருந்து இரவுக்குள்ள எப்பனாலும் இந்த ஒரு ஏலக்காயை வச்சிருங்க. ஏலக்காயோட சேர்த்து வைக்க வேண்டிய மற்றொரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கிராம்பு. இந்த கிராம்பு என்னங்க அப்படின்னு கேள்வி வரும். கிராம்பு ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. முக்கியமா இது விசேஷமானதும் கூட. இந்த கிராம்பு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, ஏலக்காய் இது ரெண்டும் சேரக்கூடிய இடத்துல இருக்கும்போது மிகவும் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் நீக்கிட்டு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாற்றி அமைக்கும். இந்த கிராம்பும் ஏலக்காய் கல்லுப்பு அதோடு சேர்த்து வசம்பு வச்சுட்டீங்க அப்படின்ற போது உங்களுடைய வீட்டுல பண கஷ்டம்னு ஒண்ணு இல்லாமலே போயிடுங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு பொருள் பணத்தை அப்படியே வசீகரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குதுங்க. எவ்வளவு கஷ்டங்கள் உங்களுடைய வீட்டுல இருந்தாலும் சரிங்க, இது முழுமையா உங்களுடைய வீட்டுல பணத்தை வசீகரிக்க ஆரம்பிக்கும். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே இது தீர்த்து வைத்து நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வீட்டுல பணத்தை வசீகரிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது இந்த வசம்பு. அதுவும் இதோடு பொருட்கள் இருக்கும்போது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பொருளை தழுவித்துட்டு நீங்க உங்களுடைய வீட்டுல வெள்ளி இருந்துச்சு அப்படின்ற போது அதை வைக்கலாம். இல்லைங்க சாமி, என்னுடைய வீட்டுல வெள்ளி கிடையாதுன்னு நினைக்கிறவங்க, வெள்ளி இல்லாத பட்சத்துல உங்களுடைய வீட்டுல ஒரு ரூபாய் நாணயம் அது போன்ற இருந்தா அதை வைங்க. அதாவது புரியுதுங்களா? வெள்ளி இல்லாத பட்சத்துல சொல்றேன். முதல் விஷயம் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு டப்பால ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு வசம்பு துண்டு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் தான் இந்த வெள்ளி. வெள்ளி வைக்க முடியல அப்படின்னா கண்டிப்பா நாணயம் வச்சாகணும். வெள்ளி இல்ல நாணயம் கண்டிப்பா இருக்கணுங்க, ஏதாச்சும் ஒண்ணு. ஏன்னா இதுதான் அந்த செல்வம் அம்சம் பொருந்தி இருக்கக்கூடிய சக்தி. முக்கியமா இதுதான் குபேர பகவானுடைய ஆசீர்வாதம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கு. புரியுதுங்களா? குபேரனுடைய ஆசீர்வாதம் பெறணும், செல்வத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரனுடைய ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்ற போது இந்த வெள்ளியவோ இல்லை இதையே வைக்கணும். முக்கியமா வெள்ளி வச்சீங்கனாலே போதுங்க, உங்களுடைய வீட்டுல தங்கம் போல மழை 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 மழைன்னு எல்லாமே குமிய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்ததை விட பல மடங்கு செல்வாதிபதியாக நீங்க ஆர்வீங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது முதல் பரிகாரம். சரிங்க சாமி. ரெண்டாவது பரிகாரம், நான் என்னுடைய பூஜையில வச்சு செய்ய போறேன், வழிபட போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. அந்த முதல் பரிகாரத்தை விட இது ரொம்ப விரைவாக அன்னைக்கு இந்த நீங்க வச்ச அன்னைக்கு நாளை தினம் பௌர்ணமி நாள்லேன்ட்டு உங்களுடைய இரவு முடிவதற்கு முன்பாக ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்துடும். இது அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது. இதுக்கு என்ன செய்யணும்னா எப்பயும் போல குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா வந்து உங்களுடைய பூஜை அறைக்கு போய்க்கோங்க. முக்கியமா இதை செய்யும் போது ஒரு நல்ல உடை அணிஞ்சுக்கோங்க. சரிங்களா? குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா எப்பவுமே செய்வோம் பார்த்தீங்களா, அது மாதிரி செய்யுங்க. செய்யும் போது நீங்க கீழே அமருங்க. கீழே அமரும் போது ஒரு பாய் இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சின்னதா ஒரு விஷயத்த கீழே விரிச்சிட்டு வைங்க. சரிங்களா? வச்சதுக்கு அப்புறமா முதல்ல நீங்க உங்களுடைய வீட்டுல ஒரு தீபத்தை ஏத்திடணும். சரிங்களா? கண்டிப்பா தீபத்தை ஏத்திடணும். அதுக்கப்புறமா ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டுல முதல் விஷயமாக துளசி இலைகள் இருக்கு பாத்தீங்களா, அதை பறிச்சு துளசி இலைகளையும் அதையும் உள்ள இருக்கிற மாதிரி, அதாவது மேல இருக்கக்கூடாது, கல்லுப்புக்கு மேல இருக்கக்கூடாது, கல்லுப்பு கல்லுப்புக்கு தெரியாத அளவுக்கு துளசி இலைகளை உள்ள வச்சிடணும். இந்த துளசி இலைகளை எப்படி வச்சீங்களோ அதே போலதாங்க இந்த இரண்டு பொருட்கள். அங்க நிறைய பொருட்கள் நம்ம சொல்லி நம்மளாம் வைக்கணும். ஆனா இங்க வெறும் இரண்டே பொருட்களை மட்டும் வைங்க. இந்த பூஜையில வச்சு வேற எந்த ஒரு பொருளும் தேவையில்லை. முதலாவது பாத்தீங்கன்னா இந்த கல்லுப்போடு வசம்பியும் வெள்ளி, அதுக்கப்புறம் கல்லுப்பு, துளசி இலைகள், இந்த நான்கு பொருட்கள் சரியா இருக்கணும். அதாவது முதல்ல கல்லுப்பு வச்சுங்களா, துளசி இலைகளை உள்ள வச்சாச்சு. துளசி இலை தவிர்த்து ரெண்டு பொருளாக வெள்ளியும் அதோடு ஒரு வசம்பு துண்டையும் நீங்க வைக்கீங்க. வெள்ளி கண்டிப்பா இருக்கணும். இந்த பூஜைக்கு வெள்ளி தான் கண்டிப்பா வைக்கணும். இதற்கு மாறாக நாணயம் வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. வெள்ளி கண்டிப்பா வைக்கணும். வெள்ளி வெள்ளி எங்க வீட்டுல இல்லைங்க, நாங்க என்னங்க பண்றது அப்படின்ற கேள்வி வரும் பாத்தீங்களா? அவர்கள் வெள்ளிக்கு பதிலாக வெள்ளியினுடைய, அதாவது வீட்டுல இப்போ வெள்ளி நாணயம் வெள்ளி செயின் இருந்தா வச்சுட்டு போயிருவாங்க. அப்படின்னா வெள்ளி பதிலாக உங்களுடைய வீட்டுல வெள்ளி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருட்கள் இருக்கும் பாத்தீங்களா, அதை நீங்க தாராளமாக எடுத்து வைக்கலாம். இல்லைங்க எங்களுடைய வீட்டுல வெள்ளியே இல்லைங்க, நாங்க ரொம்ப ஏழைங்க, எங்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டுமே இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய மனசளவுல இருந்து கைக்குள்ள வச்சு ஒரு நிமிஷம் வேண்டி அதுக்கப்புறம் வைங்க. அதுதான் இந்த நாணயம். இதற்கு மாறாக வைக்கலாம். ஆனா எங்கிட்ட இல்லவே இல்லைன்ற போது மட்டும்தான் அதுக்கு போகணுமே தவிர இருந்துச்சுன்னா அதையே வைங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்துல, அதுவும் இந்த நூறு வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமினால உங்களுக்கான நாளாக மாற்றி உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடியதாக அமைத்துக் கொடுக்கும். விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் இதை செஞ்சா போதும். எல்லோரும் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. ஏன்னா விருப்பம் இல்லாம செஞ்சு சும்மா கடமைக்கு செஞ்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரிங்களா? விருப்பத்தோடையும் அந்த கடவுளுடைய மேல பாரத்தை போட்டும் செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையுமே இது தலைகீழாக மாற்றி அமைச்சு உங்களுக்கான நன்மைகளையும் நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முழுவதுமான நம்பிக்கையுடனும் மனசுடனும் செஞ்சு வாருங்கள். உங்க வாழ்க்கை இனி சந்தோஷமா இருப்பதற்கு இது ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். கட்டாயமா நல்லதுக்காக ஒரு வாய்ப்பாக இது இருக்க போகுது. அதனால் முழு நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.